யாரை பிடிக்கும்?
இதுல என்னென்ன டவுட்டு? இதெல்லாம் எங்க தலைவர் சீமான் தானே.
சீமான்.
என்ன காரணத்தினால மேடம்?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்களுக்கான ஒரு உழைப்பாளர் சீமான் அண்ணன் தான், வேற யாரும் கிடையாது.
எங்கள் அம்மா எல்லாம் இரட்டை இலை, உதய ஸ்டாலின் இந்த மாதிரி தான் போடுறாங்க. அதனால எங்கள் அண்ணன் நாங்கள் எப்பவுமே சீமான் தான் போடுவோம்.
அதனால நாங்களுமே எல்லாரும் சீமான் கட்சியாக தான் இருக்கிறோம்.
பதினெட்டு வயசுலாம் ஆயிட்டுனா நாங்கள் சீ சீமானுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
அவர் விவசாயம் நல்லா பேசுவாருண்ணா, மக்களுக்கு நல்லா பிடிக்கும். அதே மாதிரி ஜாதி மதம் பார்க்க மாட்டாருண்ணா.
அக்ரிகல்ச்சர் பற்றி தான் ப்ரோ. நான் வந்து அரசியலுக்கு வந்தால் அந்த வெளில இருந்து வாங்குற ஆல்கஹால் அதெல்லாம் நிறுத்திட்டு கல் கொடுப்பேன் அப்படின்ட்டு பேசுறாரு ப்ரோ. அதெல்லாம் தான் ப்ரோ.
சீமான் அவர்கள் வந்து அருமையான பேச்சாளர். மாணவர்களுக்காக நல்லா இறங்கி வந்து பேசுவார்.
இப்போ இருக்க ஜென ஜென்ரேஷன் விவசாய விவசாயத்தை தான் நம்புகிறாங்க. அதனால விவசாயத்துக்கு ஆதரவாக பேச சீமான் மட்டும்தான். அதனால எல்லாருமே அவங்க தான் போடுவாங்க.
தம்பி வணக்கம். இப்போ எல்லாருமே என்ன பள்ளிக்கூடம் என்ன படிக்கிறீங்க?
நாங்களாம் டுவெல்த்து படிக்கிறோண்ணா.
டுவெல்த்து படிக்கிறீங்க.
டுவெல்த்து படிக்கிறோம்.
இப்போ தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு, அரசியல் தலைவர்கள் இருக்காங்களா? இல்லை மாணவர்களுக்கெல்லாம் எந்த தலைவரை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கதா நினைக்கிறீங்க? உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
இதுல என்னென்ன டவுட்டு? இதெல்லாம் எங்க தலைவர் சீமான் தானே. எங்க சீமா சீமான் தான்.
ஏன் எந்த இளைஞர்கள் எல்லா பள்ளி மாணவர்கள் யாரை கேட்டாலே எல்லாருமே சீமான் தான் சொல்றாங்க, என்ன காரணமா இருக்கும்?
ஏன்னா ஏழை படுற ப படுற கஷ்டவங்க படுற பசங்களுக்கெல்லாம் நல்லா உதவி செய்கிறாரு. அது இல்லாமல் நல்லா தமிழுக்காக போறாரு. நல்ல சிறந்த தலைவர்ண்ணா அவர் எங்களுக்கு தெரிஞ்சு.
ஒரே வார்த்தையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்களுக்கான ஒரு உழைப்பாளர் சீமான் அண்ணன் தான், வேற யாரும் கிடையாது.
ஒரு
அவ்வளோ.
இப்போ சென்னையில கூட நிறைய வெள்ளம் வந்து மக்கள்லாம் பெரிய சிக்கலை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, ஆட்சியில் இருக்கவங்க கூட உதவல, இவர் தான் இறங்கி வேலை நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் கவனிச்சிங்களா?
கவனிப்பானே. எப்படின்னா ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா இந்த காலத்தில் வந்து கஷ்டப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த இடத்துல நம்மளால முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரே ஆள்னா நம்ம சீமான் தான். அவங்கள பற்றி தெரிஞ்சாம இருந்தால் அது ரொம்ப இதுண்ணே.
இப்போ வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து இளைஞர்கள் ஓட்டெல்லாம் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சொல்றேன், சீமான் சீமான் தான், சீமான் தான், சீமான் தான், சீமான் தான்.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
தம்பி வணக்கம். இப்போ எல்லாரும் என்ன படிக்கிறீங்க? இப்போ தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. அதுல வந்து மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பிடிச்ச அரசியல் தலைவர் யாருன்னு நினைக்கிறீங்க?
தெரியாத சீமான் தானே.
என்ன காரணத்தினால நினைக்கிறீங்க?
அவர் விவசாயம் நல்லா பேசுவாருண்ணா, மக்களுக்கு நல்லா பிடிக்கும். அதே மாதிரி ஜாதி மதம் பார்க்க மாட்டாருண்ணா. ஆ
அதான் விவசாயத்தை விவசாயத்துக்காக பேசுவார், ஜாதி மதம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவார்.
சீமான் அவர்கள் வந்து அருமையான பேச்சாளர். மாணவர்களுக்காக நல்லா இறங்கி வந்து பேசுவார்.
ஜாதி மதம் பார்க்காம நல்லா பேசுவார் அண்ணா சீமான் அண்ணா.
இப்போ எல்லாருக்குமே பதினெட்டு வயசு கடந்த பிறகு யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க?
நான் சீமானுக்கு தானே, சீமானுக்கு தான். அவர் தான் நல்ல பேச்சாளர் கூட. அவர் வந்து ஒரு நல்ல திறமையில் ஒண்ணு அவருக்கு. ஆமாண்ணா.
அவருக்கு அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாண்ணா, வாய்ப்பு இருக்குண்ணா.
கண்டிப்பா இருக்கு.
தம்பி இப்போ எல்லாரும் என்ன படிக்கிறீங்க?
நைன்த்து படிக்கிறோண்ணா.
நைன்த்து படிக்கிறீங்களா? இந்த அரசியல்லாம் கவனிப்பீங்களா?
பாத்துருக்கோம்.
எதுல பாப்பீங்க இந்த அரசியல் செய்தியெல்லாம் எதுல பாப்பீங்க?
செல்லுல எல்லாம் பார்ப்போம்.
அப்படி நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்களா தமிழ்நாட்டுல, அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் யாரு?
சீமான்.
சீமான்.
என்ன காரணம்?
அவர் தான் நம்ம தமிழருக்காக வந்து பேசுறாரு. அவரு
மாணவர்கள் பிடிக்கும்.
அதனால நாங்களுமே எல்லாரும் சீமான் கட்சியா தான் இருக்கிறோம்.
ஓட்டு எங்களுக்கு பதினெட்டு வயசுலாம் ஆயிட்டுனா நாங்கள் சீ சீமானுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஆமா,
அவர் பேசுனதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது இருக்கா?
இருக்கு, நிறைய இருக்குண்ணா.
நிறைய இருக்கு, அது சொல்ல முடியாது.
பேசுறது எல்லாமே பிடிக்கும்.
பிரதர் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு, அரசியல் தலைவர்கள் இருக்காங்களே. அதில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் யங்ஸ்டர், ஸ்கூல் பசங்க, கல்லூரி மாணவர்கள்லாம் இருக்காங்களே, இவங்கள யாரை சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எந்த பொலிட்டீஷியனுக்கு வந்து வாக்கு செலுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சீமான் தான் bro. சீமான்.
சீமானுக்கு வந்து அவர் தைரியமா பேசுறாரு,
என்ன காரணத்தினால?
ஓப்பனா பேசுறாரு.
ஓப்பனா பேசுறதுனால அவருக்கு நாங்க வாக்கு செலுத்தலாம்னு இருக்கோம் ப்ரோ.
அவர் பேசுனதுல ரொம்ப உங்களுக்கு பிடிச்சது?
அக்ரிகல்ச்சர் பத்தி தான் ப்ரோ. நான் வந்து அரசியலுக்கு வந்தா அந்த வெளில இருந்து வாங்குற ஆல்கஹால் அதெல்லாம் நிறுத்திட்டு கல்லு கொடுப்பேன் அப்படின்ட்டு பேசுறாரு ப்ரோ. அதெல்லாம் தான் ப்ரோ.
அதனால அவர் பேச்சு வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு நாங்க ஓட்டு போடுவோம்னு சொல்றோம்.
ஏன்னா எந்த இளைஞர்கள் அதிகமாக யாரை கேட்டாலுமே எல்லாருமே சீமான் தான் சொல்கிறாங்க. அப்படி என்ன அவர் பேசுறது வந்து மாணவர்களை ரொம்ப ஈர்த்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு தைரியமா மோட்டிவேட்டாக எப்போதும் பேசுறதுனால எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக எங்களுக்கும் ஒரு இதாக இருக்கனால நாங்கள் அவரை ரொம்ப பிடிக்குது. எங்களுக்கு ஓட்டு போடுறது வாய்ப்பு இருக்குது எங்களுக்கு.
வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற்றுவார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா தெரியல ப்ரோ. ஆனா நாங்க இருந்தா கண்டிப்பா அவருக்கு தான் போடுவோம்.
கண்டிப்பாக நாங்கள் அவருக்கு தான் போடுவோம் எப்போதும் ஓட்டு.
ஓகே.
தம்பி எல்லாம் வணக்கம். என்ன படிக்கிறீங்க எல்லாரும்?
லெவல்த்து ஸ்டாண்டர்ட்ண்ணே.
லெவன்த்து படிக்கிறீங்களா? இப்போ தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, திமுக, அதிமுக, நாம் தமிழர், பிஜேபி, காங்கிரஸ், இதுமாரி கட்சிகள்லாம் இருக்குல்ல. இப்போ யங்ஸ்டர் இளைஞர்களுக்கெல்லாம் எந்த கட்சியை பிடிச்சிருக்குதா நினைக்கிறீங்க? உங்களுக்கெல்லாம் யாரை பிடிக்கும்?
இது என்னன்னா தெரியாது, எங்கள் அண்ணன் சீமான் தானே.
ஏன் இளைஞர்கள் எல்லாருமே சீமான்னு சொல்றாங்க?
விவசாயத்தை பற்றி பேசுகிறாங்க, ஜாதியெல்லாம் இதை பற்றி பேசுறது இல்லை, நல்ல துறையெல்லாம் பற்றி பேசுகிறாங்க, எங்களுக்கு பிடிச்ச கல்வியை கொண்டு வராங்க. அதனால தானே சீமானை பிடிக்கும்.
எங்கள் அம்மா எல்லாம் இரட்டை இலை, உதய ஸ்டாலின் இந்த மாதிரி தான் போடுறாங்க. அதனால் எங்கள் அண்ணன் நாங்கள் எப்பவுமே சீமான் தான் போடுவோம்.
எங்கள் ஓட்டு சீமானனுக்கு தானே.
இப்போ வந்து பதினேழு வயது ஆகுது. இப்போ வந்து கல்லூரி ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கீங்க. பதினெட்டு வயசு ஆகுன்னு எத்தனை வருஷம் இருக்கு?
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குண்ணே. ரெண்டு வருஷம் முடிச்சோன்னே எங்களுக்கு ஓட்டு சீமானுக்கு தானே. அவங்க தானே இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க. தமிழ்நாட்டே டோட்டலாக மாற்றிடுவாங்க. நம்ம தான் ஆட்சி தானே. நம்ம ஆட்சி வந்தோடனே நம்ம எல்லாமே கண்ட்ரோலுக்கு வந்துடணும். எல்லாமே சீமான் தானே.
எல்லாம் சீமான் தான்.
எல்லாமே சீமான் தான்.
சீமான் தானே.
அண்ணன் வரணும் ஆட்சிக்கு, அது பிடிக்கணும்.
அவ்வளோதான்.
அவங்க பேச்சு ரொம்ப பிடிக்கணும் எங்களுக்கு.
அவன் திறமையே எங்களுக்கு நல்லா பிடிக்கணும்.
நன்றி.
தேங்க்ண்ணே.
மேடம் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிறைய அரசியல் கட்சிகள் இருக்குது, அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. யங்ஸ்டர்லாம் யாரை விரும்புறதா நினைக்கிறீங்க? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சீமான்.
என்ன காரணத்தினால மேடம்?
அவங்க மோட்டிவேஷனாக பே பேசுகிறாங்க, விவசாயத்துக்காக போராடுறாங்க, அதனால.
முதலமைச்சராக வாய்ப்பு இருக்கா?
ஆ இருக்கு.
நன்றி சார். வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்குது. பிரதான கட்சிகள் ஏடிஎம்கே, டிஎம்கே இதுமாரி கட்சிகள் இருக்குது. இவங்க வந்து ஐம்பது வருடத்துக்கு மேலே தமிழ்நாட்டை ரூல் பண்ணுறாங்க. இவங்களுக்கு மாற்றம்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் கட்சிகள் புதுசாக வர்றாங்க. அப்படி யங்ஸ்டர்லாம் யாரை விரும்புவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த ர- வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் யாரை சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களோட ஓட்டெல்லாம் யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்க ஜென ஜென்ரேஷன் வந்து விவசாய விவசாயத்தை தான் நம்புகிறாங்க. அதனால விவசாயத்துக்கு ஆதரவாக பேச சீமான் மட்டும்தான். அதனால எல்லாருமே அவங்க தான் போடுவாங்க.
அவர் பேச அவர் சொன்ன கருத்துக்களை, திட்டங்களை உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சது எது இருக்கா?
எனக்கு அக்ரி தான் பிடிக்கும். அதனால அவர் அக்ரி பேசுனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதான்.
அவர் வரக்கூடிய தேர்தலில் முதலமைச்சர் ஆக வாய்ப்பு இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்?
இருக்குது, நிறையவே இருக்குது.
Thank you. உங்களோட சாய்ஸ் யாரா இருக்கும்?
சீமான். சீமான்.
என்ன காரணத்தினால நினைக்கிறீங்க?
அவங்க நல்லா பேசுவாங்க.
அவர் நிறைய கொள்கைகள் பேசியிருப்பார். விவசாயிகளுக்காக பேசியிருக்காரு, மீனவர்களுக்காக, மாணவர்களுக்காக நிறைய பேசியிருக்காரு. அதில் வந்து இளைஞர்களை வந்து அதிகமாக ஈர்க்கிற கொள்கை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்களோட பேச்சு தான், அவங்களோட பேச்சு.
அஹ் சாதி மதம்லாம் வேணாம்னு சொல்லிட்டு பேசுறாங்கல்ல, இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஜாதியெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் முக்கியம் இல்லை, முக்கியம் இல்லை.
அப்படிலாம் கிடையாது ப்ரோ.
அப்படிலாம்
வரக்கூடிய தேர்தலில் வந்து அவர் முதலமைச்சர் ஆக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்கு ப்ரோ, வாய்ப்பு ப்ரோ இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
நன்றி.
ஆ நன்றி ப்ரோ.